அகந்தையும் அன்னையருள் கருணையும் மகாபாரதத்தில் துரியோதனனும் குந்தியும் எதிர்மறையான பாத்திரங்களில் அமைந்திருந்தாலும் அவர்களின் வாழ்க்கை ஒரு குறிப்பிட்ட முனையில் ஒருவருக்கொருவர் தொடர்புடையதாயிற்று. துரியோதனன் அகந்தையோடு அரியணையை பிடிக்க விழைந்தபோது குந்தி தனது புத்திசாலித்தனத்தால் தனது மக்களை பாதுகாக்க நினைத்தாள். குந்தி எப்போதும் தன்னுடைய மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டுமென்ற எண்ணத்தோடு வாழ்ந்தாள். அவள் கருணைமிக்கவளாக இருந்தாலும் அரசியல் சூழல்களுக்குள் சிக்கியவளாக இருந்தாள். அவளது கண்கள் எப்போதும் ஒரு முத்திரையை வெளிப்படுத்தும். துரியோதனன் அரியணையில் பெருமையாக அமர்ந்து பாண்டவர்களை வீழ்த்துவதே தனது வாழ்க்கையின் நோக்கம் என எண்ணினான். அவன் தனது சகோதரர்களுடன் சேர்ந்து நாட்டு அதிகாரத்தை கைப்பற்ற முயன்றான். அவன் சிம்மாசனத்தில் அமர்ந்தபடியே, இந்த அரசை நான் மட்டுமே ஆள வேண்டும் என வெறித்தனமாக கூறினான். அதன் எதிர்மாறாக குந்தி எப்போதும் அமைதியாக தனது முடிவுகளை எடுத்தாள். துரியோதனன் எந்தவித சூழ்ச்சிகளையும் பாண்டவர்களுக்கு எதிராக செய்யலாம் என்று தெரிந்த அவள் தனது மக்களை எவ்வாறு பாதுகாப்பது என்பதற்காக யோசித்தாள். அவள் நெஞ்சில் ஒரு ஏக்கம் இருந்தது. கர்ணன். அவன் தன்னுடைய முதல் மகன் என்பதை உலகம் அறிந்திருக்கவில்லை. ஆனால் அவள் மட்டும் அவனை மறக்கவில்லை. துரியோதனன் மற்றும் கர்ணன் மிகப்பெரிய நட்பை பகிர்ந்திருந்தனர். கர்ணனை தனது சகோதரனாகவே உணர்ந்த துரியோதனன் அவனை உயர்த்த முயன்றான். ஆனால் அவனது அகந்தை காரணமாக ஒரு நாள் அவன் போர்க்களத்தில் வீழ்ந்தான். துரியோதனன் தர்மயுத்தத்தில் போராடி வீழ்ந்தபோது அவன் கடைசி முறையாக தனது வாழ்க்கையை நினைவு கூர்ந்தான். குந்தி தனது மக்களின் பாதுகாப்பிற்காக செய்த முடிவுகளின் விளைவாக இருந்தாலும் அவளது இதயத்தில் எப்போதும் கர்ணனை நினைத்து ஒரு துயரத்தோடு இருந்தாள். இந்த கதையின் முடிவில் ஒருவரின் அகந்தை அவரை வீழ்த்த, இன்னொருவரின் கருணை அவரை உயர்த்தும் என்பதையே காலம் நிரூபித்தது.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.